இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா இன்பங்களால் நிரப்பிடுவேன். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா இன்பங்களால் நிரப்பிடுவேன். லூக்கா 5:10 சீமோனை நோக்கி ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். நீ பயப்படாத, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனா இருப்பேன்னு சொல்லி சீமோனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார், பயப்படாதே அப்படி மாதிரி. ஏன்னா அவன் மீன் பிடித்து கொண்டிருந்தவனை ஆண்டவர் சொல்லுவார், நீ என் பின்னால் வா, நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் பயப்படாதேன்னு சொல்லுவார் தெரியுமா? அவன் வந்து, ஆண்டவரே ராம் முழுவதும் நான் வலையை போட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே நான் வலையை போடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி வலை பக்கத்தில் வலையை போடுவான். பார்த்தீங்கன்னா திரளான மீன்கள் வரும். அதனால அவன் பயப்படுவான், இவர் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாதே, இது முதல் நீ மீன் பிடிச்சிட்டு இருக்க, ஆனால் இது முதல் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக மாற்றுவேன் அப்படிம்பார். நம்மையும் கூட கர்த்தர் வந்து மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் பிடித்து இழுக்கும்படியாகத்தான் நம்மையும் ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் அவருடைய வேலையை செய்தவர்களாய் காணப்படுவோமா? ஆமேன், ஆமேன்.